உங்களுக்கு குலதெய்வம் என்ன ஐயா?
பெரிய.
பெரியாயி. அதுக்கு முன்னாடி யார் இருக்குது பெரியாயிக்கு முன்னாடி ஐயா? வீரனா கருப்பனா? வீரனா? எப்பா வீரன் பெரியாயி பெரியாண்டவன். அவங்க குடும்பத்துக்கு நீ போறதா இருந்தா பெரியாண்டவா ஓம் நம சிவா இறைவா நீ போற மாதிரி இருந்தா நீ எழுந்திருக்கலாம், இல்லைன்னா எழுந்திருக்கக்கூடாது. சிவன் அத்தனை வார்த்தைக்கும் கட்டுப்பட்டவன். சிவா ஓம் நம சிவாய். நல்லா இருந்தா எழுந்துருடாப்பா. ஓம் நம சிவாய் இறைவா. நல்லா இருக்கு, கிட்டவா நல்லா இருக்கு. உத்தரவு கிடைச்சாச்சு அந்த அம்மா கிட்ட இருந்து, அந்த ஐயன் கிட்ட இருந்து. கேட்டிங்களா? சைனாம் கொடுத்ததா? நல்ல நேரம் இருக்கு. இப்ப எது வேணாலும் செய்யலாம். தொழில் வகை நல்லா இருக்கு. எந்த இதுவும் போட்டி போறாம வந்தாலும் அடிச்சு தள்ளிட்டு போவோம். இப்ப நேரம் உனக்கு நல்லா இருக்கு, பயப்பட வேண்டாம். இது உத்தமன். ம்.
சரி.